வணக்கம், என் பேர் சுதா. வெற்றி குருவே துணை. இது அருளொளி ஞான நிலையம் Kambalikkarankuppam கிராமத்தை சார்ந்தது. இது வந்து புதுச்சேரி, கடலூர் ரெண்டும் பகுதியும் சார்ந்த ஒரு கிராமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சத்குருநாதருடைய சபை இங்கே இருக்குது, அருளொளி ஞான சபை இருக்குது. இங்கே வந்து பலதர மட்ட மக்களும் இங்கே வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அருளொளி ஞான சபை வந்துட்டு 4வது தலைமுறையாக என் மகனோட நாங்கள் எல்லாருமே சைவமாக இருந்துகிட்ருக்கோம். இங்கே இருக்கவங்க குருநாதரின் வருகைக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலதர மக்களும் வந்து சைவத்துக்கு எல்லாருமே கிராமம் ஃபுல்லுமே வந்து குருநாதருடைய சொற்பொழிவு கேட்டு அவங்களுடைய உபதேசங்களை கேட்டு வந்து எல்லாருமே சைவத்துக்கு மாறிட்டாங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா 4வது தலைமுறையை நம்ம கடந்துகிட்ருக்கோம். நாங்கள் என் மகன் வந்து 4வது தலைமுறையாக இது பண்ணிகிட்ருக்கோம். இங்கே சைவ நெறியை தான் இங்கே வந்து பின்பற்றிகிட்ருக்கோம். இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒளி வழிபாடுதல் தான் இருக்கும். எல்லாமே வந்து இப்போ நம்ம நல்லது விஷயங்களாகட்டும், இல்லை நம்ம வீட்டில் நல்லது எந்த ஒரு விஷயங்களானாலும் அருளொளி பிரார்த்தனை இங்கே நம்ம குருநாதர் வரைக்கும் பிரார்த்தனை வச்சு தான் நம்ம தொடங்குவோம், எல்லாமே செய்வோம். இந்த அருளொளி ஞான நிலை சபைக்கு பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருந்து எல்லா கிராமத்திலேருந்து ஒரு சிலவங்களும் வந்துட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு பிரார்த்தனை வச்சுட்டு அவங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதெல்லாம் இங்கே வச்சுட்டு அவங்களும் சைவமாக மாறிட்டுருக்காங்க. பலதர மக்களும் இங்கே வந்துட்டு அவங்க குருநாதரை சந்தித்ததுக்கப்புறம் அவங்கள வந்து சைவமாக மாறிட்டு தான் இருக்காங்க. நம்ம இங்கே என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ நம்ம குருநாதர் அதை வந்து கண்டிப்பாக இங்கே வந்து நிறைவேற்றுவார். நம்ம வந்து ஒரே விஷயங்கள் தான், நம்ம வந்து மனதார குருநாதர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு நம்ம நல்ல விஷயங்களே கடைபிடிச்சிட்டு நல்லதை நினச்சிக்கிட்டே போகணும்னு சொல்லுவாங்க. குருநாதர் வாக்குலேருந்து வந்தது. எப்பயுமே நல்லதே மகளே மகனே நல்லதே நினையுங்கள், நல்லதே பேசுங்கள், நல்லதே நடங்கள்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே நம்ம கிராமமோ இல்லை நம்ம அருளொளி ஞான நிலையத்தை சார்ந்தவங்க அத்தனை அன்பர்களும் அப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் இங்கே 4வது தலைமையாக கொண்டு போயிட்டுருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு உணவு பழக்க வழக்கங்கள்லாம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு.
நாங்கள் சைவமாக இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
இது சர்க்குருநாதரால் தோற்றுவிக்கப்பட்ட அருளொளி ஞான நிலையம். இதை தோற்றுவித்த மகான் தவத்திரு ஸ்ரீ சித்திரமுத்தடிகளார் அவர்கள். சர்க்குருநாதர் அவர்கள் தமிழக பகுதியான ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சார்ந்த மானாங்குடி என்ற ஒரு சிறிய கிராமத்திலே பனையேறும் தொழிலாளர்கள் குடும்பத்திலே பிறந்தவர்கள். 1900 பிறந்திருக்கிறார்கள். மிகவும் வறுமையும் பிணியையும் ஆட்கொண்டு பசிக்காக அல்லாடல் செய்து வறுமையின் காரணமாக மலேசிய நாட்டிற்கு சென்று பிழைப்புக்காக அங்கும் பனையேறும் தொழிலை செய்திருக்கிறார்கள். அங்கு மாமுனிவர் ஜெகநாத சுவாமிகளுடைய தொடர்பு கொண்டு அவருடைய உபதேசங்கள் மூலம் சந்நியாசம் பெற்று மறுபடியும் அவர்கள் நம்முடைய இந்தியாவிற்கு திரும்பி மறுபடியும் மலேயா நாட்டிலே சென்று 1944 ஜூன் முதல் 1945 ஆகஸ்ட் வரை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஏற்படுத்திய இந்திய தேசிய இராணுவ படையில் சிப்பாயாக பணியாற்றியிருக்கிறார்கள். அங்குள்ள மக்களையெல்லாம் அழைத்து அருளொளி மார்க்கத்தை தழுவி அதன் வழி நடக்கச் சொல்லி ஈப்போவிலே, மலேசியாவிலே ஈப்போ என்ற நகரத்திலே ஒரு அருளொளி மன்றத்தை ஏற்படுத்தி அருட்சோதி வழிபாட்டினை அறிமுகப்படுத்தி இறைவனுடைய ஆன்ம பலத்தை பெற்று வாழ வேண்டும் என்று உபதேசம் செய்தார்கள்.
வணக்கம். என்னுடைய பேர் திலகவதி. நான் மருமக கம்பளியாரங்குப்பத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இப்போ இங்கே எல்லாம் நாங்களும் சைவந்தான். இங்கே உள்ளவங்க அனைவரும் சைவம். இப்போ நாங்கள் பொண்ணு கொடுக்குறோன்னாலும் பொண்ணு எடுக்கிறோன்னாலும் சைவத்துக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்கே இந்த மண்ணை மெரிச்சாலே ஐயாவுடைய அருளாலையும் ஆசையாலையும் சைவத்துக்கு வந்துடுறாங்க. எல்லாம் வச்சுருப்பது நம்ம வாசப்படியிலையும் எல்லோரும் வச்சுருக்கிறது விநாயகர் படம், முருகர், சரஸ்வதி, லட்சுமி அப்படி வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து குருநாதர் படம் தான் இங்கே வச்சுருக்கிறது. நாங்கள் குருநாதரை வணங்குறோம், அதை வச்சுருக்குறோம். ஆனால் குருநாதர் குலதெய்வத்தையும் வணங்கணும்னு சொல்கிறாங்க, வானான்னு சொல்லலை. முருகப்பெருமான், விநாயகர் ஐயா வந்து விநாயகர் கோயிலே கட்டி வச்சுக்கிறாங்க ஐயாவுடைய இல்லத்திலேயே, ஆத்மசாந்தி நிலையத்தில். இப்போ எல்லாம் பூஜை அறையில் வந்து நாங்கள் குருநாதர் படம் தான் வச்சுருக்குறோம். ஐயா சொன்னதில் வந்து விநாயகர் படமும் இருக்குது, முருகர் படமும் இருக்குது, அதுவும் வச்சுருக்குறோம். நிறைய வேறு அனாவசியமாக எல்லா படமும் வச்சுருக்க மாட்டோம். எல்லாம் கை விளக்கு, எல்லா விளக்கும் வச்சுருப்போம். நாங்கள் மருமகளாக வந்ததுனால பூஜை அறையில் வேறு எதுவும் வச்சுருக்க மாட்டோம். அதை மட்டும்தான் பயன்படுத்துவோம்.
வணக்கம், என் பேர் சிரோன்மணி. எங்கள் கிராமம் பேர் Kambalikkarankuppam. நான் சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் இருந்துகிட்ருக்கேன். இப்போது என்னோடய வயசு வந்து 30 வருஷமாக 25 வருஷமாக இதே ஊரில் தான் இருக்கேன். என்னோடய பாட்டியோட குருநாதர் தான் சித்திரமுத்தடிகள். அவங்க பரம்பரை வழியாக வந்தது தான் நான். என்னோடய பாட்டி வந்து தீவிர பக்தை. அதுக்கப்புறம் என்னோடய பாட்டி வந்து பியூர் வெஜிடேரியன். அவங்க மூலியமாக வந்தது தான் நாங்கள். இப்போ நானுமே வந்து பியூர் வெஜிடேரியன் தான். அசைவெல்லாம் நாங்கள் சாப்பிட்றதில்ல. அப்புறம் என்னோடய கணவருமே வந்து அசைவம் சாப்பிட்டு இருந்தவர் தான். அவரை நான் கல்யாணம் பண்ண அப்புறம் வந்து நான் எதுவுமே மாற்றலை, அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களா வந்து மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமமுமே வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கிராமம் தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஐடி நிறுவனத்தில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா மது மாமிசம் இதெல்லாமே ரொம்ப சகஜமான விஷயந்தான். அதை வந்து நானாக மாற்றிருந்தாலும் ரொம்ப கடினமான விஷயம். இது வந்து குருவருளால் மட்டும்தான் வந்து மாற்ற முடியும். நம்மளால் வந்து செயற்கையாக வந்து செய்யவே முடியாது. ஸோ அவங்க வந்து இப்போ ஃபுல்லாகவே மாறி அவங்க வந்து குரு பக்தியில் ரொம்ப அதிகமாக என்னை விட மேல் நோக்கி போயிட்டுருக்காங்க. அதை நினைக்கும் போது அது வந்து என்னால் சாத்தியமே இல்லைன்னு நான் சொல்வேன். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப இயற்கையாலும் குருவருளாலும் மாறக்கூடியது. அது நம்மளால் மாற்றவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு சாமி சொன்னது தான், சைவம் எல்லாருக்கு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வாக்கு என்னன்னா, அசைவம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, மது அறவே கூடாது, இது மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு தெய்வமே இல்லை அப்படின்ற ஒரு சின்ன வாக்கியம் தான் சொல்கிறாங்க. அது எல்லாமே அருள் வாக்கு. அதே தான் வந்து வள்ளலாரும் சொல்லியிருக்காரு, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் சொல்லிட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்குருநாதர் வந்து பயன்படுத்திய சாய்வ நாற்காலி. இது வந்து சர்க்குருநாதர் வந்து இங்கே வந்துட்டு உள்ள தியானம் பண்ணிட்டு இங்கே சர்க்குருநாதர் அருவமாக இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக உட்காந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அது நிறைவேறுது.
அதை வந்து இங்கே வரவங்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இரும்பு வேலி போட்டு இங்கே ஆசிரமத்தை சார்ந்தவங்க இதை பத்திரமா பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். ஆசிரமத்தை சார்ந்தவங்க பணி நிமித்தமாக வெளியில் இருக்காங்க. வெளிநாட்டிலேயோ இங்கே மெட்ராஸில் எல்லா இடத்துலையும் வந்து பணி நிமித்தமாக ஆசிரமத்து பிள்ளைங்கள்லாம் போயிட்டு வெளியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க அவங்க சார்ந்த பிள்ளைகளோடு இங்கே வந்து ஆண்டுதோறும் வந்துட்டு ஏதாவது விசேஷ நாட்களில் இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு அவங்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே வச்சுட்டு போவாங்க. அவங்களால முடிஞ்ச குரு தொண்டை இங்கே தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க நம்ம ஆசிரமத்து பிள்ளைகள். அவங்க இப்போ சங்கதிகளுக்கும் அந்த விஷயங்களை அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே எல்லாமே அருளொளி வழிபாடு தான். நம்ம திருமணமாகட்டும் இல்லை இறப்பாகட்டும் எல்லாமே குருநாதருடைய எந்த ஒரு விசேஷங்கள் செஞ்சாலும் அருளொளி வழிபாடுகளோடு தான் தொடங்குவோம். குருநாதர் காலத்துலேருந்து இங்கே 4வது தலைமுறையாக அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. பொதுவாக இங்கே இறந்துட்டா எல்லாமே அருளொளி வழிபாடு தான் செய்வோம். யாரும் அழமாட்டாங்க. அருளொளி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்கள வந்து சமாதி பண்ணுறது தான் இங்கே வழக்கம்.
pondypodcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.